வணக்கம். இன்னைக்கு நாம திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையை தான் பார்க்க வந்திருக்கோம். திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போகிற பஸ்ஸில் எந்த பஸ்ஸில் ஏறினாலும் குன்னத்தூரை தாண்டி தான் போகும். நாம் இன்னைக்கு குன்னத்தூர் குட்டி புலியை தான் பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா வணக்கம். எல்லாம் நல்லா இருப்போம்.
பூரா மேய்ச்சல் குட்டியா இருக்கு. நீங்க இந்த பக்கம் பால் குட்டியா எடுத்து வச்சிருக்கீங்க, அது உங்களுக்கு தானா?
இந்த பால் குடிக்கிறது நம்மளுதான். ஆமா
சரி சரி. கையில வச்சிருக்கிறது என்ன ரேட்ல இருந்து இருக்குது?
அண்ணா, நம்மகிட்ட 1300 ரூபாயிலேருந்து இருக்கு.
1300 ரூபா.
1300 ரூபாயிலேருந்து 5 ரூபா.
போன வாரம் 1000 ரூபா சொன்னீங்க, இந்த வாரம் 300 ரூபா ஆயிடுச்சா? சரி சரி சரி. இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா ரெண்டு 2500 ரூபா.
ரெண்டு 2500 ரூபா. 250 ரூபா, 250, 1250.
1200.
எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இது அவ்வளோதானே, ஒரு 4 நாள் 5 நாள் இருக்கும்.
4 நாள் 5 நாள் இருக்குங்களா?
ஆனால் பாட்டில் பாலுக்கு செட் ஆகாது கண்டிப்பா.
ஆட்டு பால் செட் ஆகாதா? ஏனுங்க ஏனுங்கப்பா?
குட்டி பொடி குட்டினே இது.
பொடி குட்டியா? சரி சரி. நானு இன்னும் நிறைய பொடி குட்டிகள் இருக்க மாட்டிருக்கு.
ஆமா, இது ஆட்டு பாலுக்கு தான் செட் ஆகும்.
இதெல்லாமே ஆட்டு பாலுக்கு தான் செட் ஆகுது.
ஆமா
ஓகே ஓகே ஓகேண்ணா. இது ஒன்று செம்பிளி மட்டும் ஒன்று இருக்கு.
ஆமா,
சரிண்ணா. இது மேய்ச்சல் குட்டி விலை நிலவரம் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்ண்ணே
அப்படியே பார்க்கலாம். அண்ணா, மேய்ச்சல் குட்டி விலை நிலவரம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்ண்ணே.
எந்த மாதிரி குட்டிகள்லாம் இருக்குண்ணா?
தலைச்சேரி இருக்கு, ஜமுனாபாரி இருக்கு.
தலைச்சேரி, ஜமுனாபாரி.
ஆமா ஆ பண்ணிடுவான்.
எப்படி தலைச்சேரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா. அண்ணா ஒவ்வொன்றா எடுத்துக்கங்க போதுண்ணா.
ஒன்றா எடுத்துடலாம்.
இன்னும் வெயிட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆனால் 5 ரூபா வருது.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா? 5 ரூபா வருதா? ரேட் அதிகமாக இருக்க மாட்டேங்குது.
ஆனால் இந்த ரகம் கிடைக்க மாட்டேங்குதுண்ணா,
இல்லை, நானும் ஒரு 3 மாசமா உங்களை கேட்குறேன், விலை நிலவரம் குறையுங்கிறீங்க, குறையவே மாட்டேங்குது.
குறையவே மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? நான் தான் என்ன பண்ண முடியும்?
எதனாலங்க?
குட்டி வரவு இல்லைண்ணா.
வரவுங்க கிட்டத்தட்ட இங்கே 700 800 குட்டி பக்கம் வந்திருக்க மாட்டேங்குது.
இதெல்லாம் ஒரு வரவா?
இது இன்னும் வரவு கம்மிங்கிறீங்களா? சரி சரி சரி. இது என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஆனால் 5 ரூபா வருது. 4700னா கொடுக்கலாம்.
5 ரூபா வருது, 4 700 ரூபா கொடுப்பீங்க. 4 500நாளும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
4500 ரூபா நான் வாங்கினது எனக்கு குட்டிக்கு 200 ரூபா வேணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்புறம் இன்னொரு தலைச்சேரி இருக்க மாட்டேங்க.
ஆமாண்ணா. இது புல்ல அதே ரேட்டு தான் வருது.
அதே ரேட்டு புள்ள என்னண்ணா, பையனுக்கு அதே ரேட்டு, பிள்ளைக்கு அதே ரேட்டு அப்படிங்களா?
புல்ல இந்த ரகம் ரெண்டுமே ஒன்று தான்.
அற்புதம் அற்புதம். இது எத்தனை நாள் கெடாயினா அது?
ஆனால் இது அவ்வளோதான், ஒரு 1.5 மாதம் இருக்கும்.
இல்லை கெடாய்ங்கிற எத்தனை நாள்?
1.5 மாதம் இருக்கும்ண்ணே.
1.5 மாசம்.
ஆமாண்ணே.
பொட்டைக்குட்டி. ஓகே. இது பார்த்தீங்கன்னா கெடாய் கிடையாது, பொட்டைக்குட்டி. நான் மாற்றி சொல்லிட்டேன், சாரி. இது ஃபைனல் என்ன ரேட் பண்ணலாம்?
4500 4700னா பண்ணலாம். 4500 வாங்கினது.
700 ரூபா பண்ணலாம். ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே.
இது மேய்ச்சல் பக்கம் தானே, பால் காட்ட வேண்டியது இல்லைண்ணா?
மேய்ச்சல் பக்குவம், பால் காட்ட வேண்டியதில்லை.
ஓகே ஓகே ஓகே. நல்லா சிம்பிளாக இருக்க மாட்டேங்குது. நிறைய குட்டிகள் அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. டவுட்டாக இருந்தால் பார்த்துக்கங்க. இது எல்லாமே மேய்ச்சல் பக்கத்தில் துள்ளலான குட்டி, நல்லா ஸ்பீடாக நல்லா அற்புதமான குட்டிகள் வேலைக்கு கொண்டு வந்திருக்காரு. ஆனால் இது எத்தனை நாள் குட்டினா?
ஆனால் இது 2 மாதம் இருக்கும்ண்ணே.
2 மாசம் இருக்கு.
2 2.5 மாதம் இருக்கும்.
2 மாசம் குட்டி ஆயிடுச்சாண்ணா?
ஆமாம், இது ரகமே அப்படி தானே இருக்கும்.
எத்தனை கிலோ வருது இந்த குட்டி?
இது இப்போ எதுக்கு 5லேருந்து 5.5 கிலோ இருக்கும்.
இது என்ன நாட்டாடுங்களாண்ணா?
இல்லை இல்லை, இது ஜமுனாபரி கிராஸ்.
ஜமுனாபாரி கிராஸ்.
ஆமாம்.
ஓகேண்ணா. கிராஸ்ன்னு சொன்னீங்கன்னா அப்புறமா இருக்கு. சரி, இது ஃபைனல் ரேட்ண்ணா
ஆனால் 5200 சொல்லிட்டு 5 ரூபா கொடுக்கலாம். இது
5200 சொல்றீங்க, 5 ரூபானா கொடுத்துடலாம்.
கொடுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. பார்த்தீங்கன்னா இன்னொரு 4 5 குட்டி இருக்காங்க. 5 குட்டியோட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாமே அதே ரகம் தான்.
பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் இருக்காரு, அவரை நம்ம அப்புறமா பார்க்கலாம்.
அதே மாதிரி இருக்குது.
இது புள்ள, அது பையன்.
ஓ, அது பையன், இது புள்ள.
ஆமாம்.
சரி, இது பொட்டைக்குட்டி.
பொட்டைக்குட்டி.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
5200.
இது ரெண்டு ஒரே ஆட்டுக்குட்டி.
ஒரே ஆட்டுக்குட்டி.
எப்படி நீங்க கொண்டு வந்ததை இங்க வாங்குனதா?
வாங்கினதா வாங்க.
வாங்குனதா. இது என்ன ரேட்டு வருங்க?
5200.
5200. அது கம்மி ஆகும்.
5 ரூபான்னு கொடுக்கலாம்.
5 ரூபா பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஏன்னா இப்போ பெரிய பெரிய கிடாய் அந்த மாதிரிலாம் ஒரு 6 ரூபா 7 ரூபா வருது நாட்டு கிடாய்.
ஆ, நாட்டு கடாய். நாட்டுக்கடாய் கிராஸு.
இது ஜமுனாபாரி கிராஸ். சரி சரி. இது ஒரு 100 ரூபா வரும் அப்படிமா?
100 120 கிலோ வருங்க.
120 கிலோ வரும். எத்தனை வருஷம் ஆகுங்க வராங்க?
நமக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் வந்துடும்.
வளர்ந்தீங்கன்னா ஒரு 100 120 ரூபா. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. 5200 தான் அந்த குட்டிகள் தர்றாரு.
ஆமாம், இப்போவே வெயிட் பிடிக்கும்ல கையில்.
ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொடி குட்டிகள் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். என்ன
ஜமுனாபாரி.
இது ஜமுனாபாரிங்களா?
ஆமாம்,
இது ஒரிஜினலான கிராஸ் அண்ணா.
இது ஒரிஜினல். அப்பளம் காட்டினா கிராஸ், இது ஒரிஜினல்.
ஜமுனாபாரின்னா அந்த மூஞ்சியே வேற மாதிரி இருக்கும்லண்ணா, இந்த மாதிரி வருங்களா?
அது வருமுண்ணே, அந்த மாதிரி வரும்.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அவ்வளோதானே. ஒரு மாதத்துலேருந்து ஒரு 40 நாள் அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும். இது ஃபைனல் ரேட்னா
அவ்வளோதான் இருக்கும். 4500 சொல்ல 4300 கொடுக்கலாம்.
4300னா இது கன்ஃபார்ம் கொடுத்துடலாம்.
கன்ஃபார்ம் கொடுக்கலாம்.
Okay okay. இல்லை ரெண்டு குட்டி இருக்க மாட்டேங்க, அதையும் காட்டுங்க.
ஆ, இருக்கு பாப்பா.
இது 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 நாட்டாடுங்க,
4700 ரூபா. ஆமாம். இல்லை இல்லை, நாட்டம் இல்லை, தலைச்சேரி.
தலைச்சேரி.
ஆமாம், வருது வருது.
இதுலேயும் தலைச்சேரி வருங்களா? சரி, 4700. இது எல்லாமே மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான், மேய்ச்சல் தான்.
இதில் பால் காட்ட வேண்டியதில்லை.
பால் காட்ட வேண்டியதில்லை.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இது ஃபைனல் ரேட்டை சொல்லுங்க.
4500னா கொடுக்கலாம்.
4500னா கொடுக்கலாம். ஓ ஆனா இது ரெண்டு கொடியாடுங்களா?
கொடியாடு.
சூப்பராக இருக்கு. அந்த பட்டியலேருந்து எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இதுல என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் இது ஜோடி 8 ரூபா வருதுண்ணே.
ஜோடி 8. இதுல காது வித்தியாசமா இருக்குங்க அப்படிங்களா?
காது மூலி வரும், இந்த மாதிரி வரும்.
என்ன ரேட்னா ஃபைனலாக தரலாண்ணா?
7500 கொடுக்கலாம்ண்ணே.
7500 கொடுத்துடலாம். ஒரே ரேட்டு.
கொடுக்கலாம், ஒரே ரேட்டு.
இன்னும் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
இன்னும் கம்மியாக இருந்தால் இன்னும் குட்டி கொஞ்சம் சின்னதாக வரும்.
அப்படி அங்கே வந்து எட்டயபுரம் குட்டி இருக்கு, அது ரெண்டு எடுத்து காட்டுறீங்களா?
ஆ, எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
அடுத்த பட்டியல அதுல மருமகனோட பட்டி. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. ரெண்டுமே கடாயனா ரெண்டுமே புள்ள.
8000 போட்டு குட்டி. ஆனால் புள்ள ரெண்டுமே புள்ள தான்.
சரி, போன வாரமே ஏற்றிருந்த அந்த எட்டயபுரம் பொட்டுக்குட்டியில பொட்டுக்குட்டி கிடைக்காது அப்படின்னு பொட்டைக்குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க. என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனால் ரெண்டு 7000 பண்ணது.
ரெண்டு 7000 ரூபாய். இன்னும் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
இன்னும் கம்மியான இன்னும் குட்டி கொஞ்சம் சின்னதாக வரும்.
இல்லை, ஏன் இந்த கொஞ்ச நாளாவே அதிகமாக எட்டயபுரம் குட்டி கூட்டம் வந்துட்டு இருக்கு? எப்படி நீங்கள் எட்டயபுரம் போயிடுறீங்களா?
ஆமாம், போயிட்டு. ஆமாம், போயிட்டு
போயிடுறீங்களா? அங்கெல்லாம் நல்லா விற்பனையில் எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு. இந்த எட்டயபுரம் குட்டி இங்கே விற்பனை எப்படி இருக்குங்க?
இங்கே நல்லா இருக்குண்ணே குட்டிங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? சரி, ஃபைனலாக இது என்ன ரேட் வரைக்கும் பார்க்கலாம்ண்ணா?
6500 கொடுக்கலாம்ண்ணே.
6500 கொடுத்துடலாம். சரி, இந்த குட்டி ரெகுலராக கிடைக்குமா உங்கள்கிட்ட?
அதில் ரெகுலராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. இல்லை, அது உங்கள் மருமகன் தானேங்க.
மருமகன் தான், மருமகன் தான்.
சரி சரி, உங்கள் கான்டாக்ட் பண்ண நம்பர் கொடுங்க.
ஆ, கொடுக்குறேண்ணே.
கொடுங்க.
இந்த தானே நம்ம நேமு.
நீங்கள் கொம்பேரிப்பட்டி துணைத் தலைவர் குட்டி புலி என்கிற கருப்பையா.
ஆமாண்ணே.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. சரி, நான் அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
97 51 97 47 92.
97 51 97 47 92. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
இந்த நம்பர் கான்டாக்ட்.
என்ன ஃபோன்லாம் வருதாண்ணா? நம்ம நிறைய வருதுங்களா?
ஃபோன்லாம் நிறைய வருதுண்ணே. ஆனால் ஒன்றே ஒன்று, அதாவது குட்டி நாளைக்கு வேணும்னா இன்னைக்கு கால் பண்ணுங்க, ஒரு நாளைக்கு முன்னாடி.
ஆ, இன்னைக்கு கால் பண்ணுங்க. ஓகேண்ணா ஓகே
ஏன்னா இன்னைக்கு கால் பண்ணி கேட்டு ஒரு வாரம் சொன்னி எங்கன்னா அந்த குட்டி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
நம்மளுக்கு கேட்ட கேள்வி அந்த கருப்பு குட்டி உங்களுக்கு தானே?
ஆமாம், கருப்புட்டி நம்மளுக்கு.
ஓகே ஓகே. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது 1500 ரூபா வருங்கண்ணா.
இதுண்ணா ரெண்டு வரும்.
இது 2 ரூபா வருங்கண்ணா கடா குட்டி. ஆமாம், 3500 கொடுத்துருக்கோம்.
3500 ரேட்டு கொடுத்துடலாம். சரி சரி. இந்த வாரம் விற்பனைனா எப்படிண்ணா இருக்கு?
அண்ணா விற்பனை சுமாராக தான் இருக்குங்க. மழை இல்லை.
சுமாராக தான்.
ஆமாம் ஆமாம், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்க.
எதிர்பார்த்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு. செம்மொழியானது வெள்ளாடு தான்.
என்ன வெள்ளாடுங்க, வெள்ளாடு.
செம்மொழி எதுவும் கொண்டு வரலீங்களா?
என்ன செம்பிளி எதுவும் இல்லைங்க.
Okay okay. அண்ணா உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99948 180 70.
99948 18070. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ தரேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இந்த பக்கம்.